வழிகாட்டும் நட்சத்திரம் வரலாற்றை இரண்டாய் பிரித்ததையா, வருவோரை போஷிக்கும் நட்சத்திரம் நேசருக்கோ இடமில்லை என்றது. வழிகாட்டும் நட்சத்திரம்.
ஜெபம். அன்பின் பரலோக தந்தையே, நாங்கள் உம்மை துதிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம். பாலகர்களாகிய நாங்கள் உம்மை பாடி மகிமைப்படுத்துகிறோம். ஏசப்பா, இந்த உலக உறவுகள் ஒவ்வொரு சூழ்நிலையிலும் மாறிப்போகும். ஆனால் எந்த சூழ்நிலையிலும் நீங்க மட்டும் மாறாதவர் என்பதை உணர்ந்து உம்மை பாடி மகிமைப்படுத்தப் போகிறோம். உம்முடைய நாமம் மாத்திரம் மகிமைப்படுவதாக. இயேசுவின் மூலம் ஜெபம் கேளும் நல்ல பிதாவே, ஆமென்.
தள்ளினாலும் என்னை தள்ளாத நேசர், எவர் வெறுத்தாலும் என்னை விரும்பிடும் நேசர். யார் தள்ளினாலும் என்னை தள்ளாத நேசர், எவர் வெறுத்தாலும் என்னை விரும்பிடும் நேசர். எவருக்கும் வேண்டாதவர், என் இயேசுவுக்கு மிகவும் வேண்டப்பட்டவர். எவருக்கும் வேண்டாதவர், என் இயேசுவுக்கு மிகவும் வேண்டப்பட்டவர். தாயினும் அன்பு அது தளர்ந்து போனதே, தந்தையின் அன்பு அது தணிந்து போனதே, சகோதர அன்பு அது சாய்ந்து போனதே, பெற்ற பிள்ளையின் அன்பு அது பிரிந்து போனதே, தாயினும் அன்பு அது தளர்ந்து போனதே, தந்தையின் அன்பு அது தணிந்து போனதே, சகோதர அன்பு அது சாய்ந்து போனதே, பெற்ற பிள்ளையின் அன்பு அது பிரிந்து போனதே. இயேசுவே உம் அன்பொன்றே மாறாததே, இயேசுவே உம் அன்பு மட்டும் என்றும் மறையாததே. இயேசுவே உம் அன்பொன்றே மாறாததே. இயேசுவே உம் அன்பு மட்டும் என்றும் மறையாததே. மற்ற எல்லோர் அன்பும் மாறி மறைந்து மாயமாகுதே. உம் அன்பு மட்டும் என்றென்றும் உண்மை ஆனதே. மற்ற எல்லோர் அன்பும் மாறி மறைந்து மாயமாகுதே. உம் அன்பு மட்டும் என்றென்றும் உண்மை ஆனதே. யார் தள்ளினாலும் என்னை தள்ளாத நேசர், எவர் வெறுத்தாலும் என்னை விரும்பிடும் நேசர். யார் தள்ளினாலும் என்னை தள்ளாத நேசர், எவர் வெறுத்தாலும் என்னை விரும்பிடும் நேசர். எவருக்கும் வேண்டாதவர் என் இயேசுவுக்கு மிகவும் வேண்டப்பட்டவர். எவருக்கும் வேண்டாதவர் என் இயேசுவுக்கு மிகவும் வேண்டப்பட்டவர். காதலின் அன்பு அது கடந்து போனதே. கணவனின் அன்பு அது கரைந்து போனதே. உறவனும் அன்பு நம்மை உதறி போனதே. உற்ற நண்பனின் அன்பு நாள் பட்டு போனதே. காதலின் அன்பு அது கடந்து போனதே. கணவனின் அன்பு அது கரைந்து போனதே. உறவனும் அன்பு நம்மை உதறி போனதே. உற்ற நண்பனின் அன்பு நாள் பட்டு போனதே. இயேசுவே உம் அன்பொன்றே மாறாததே. இயேசுவே உம் அன்பு மட்டும் என்றும் மறையாததே. இயேசுவே உம் அன்பொன்றே மாறாததே. இயேசுவே உம் அன்பு மட்டும் என்றும் மறையாததே. மற்ற எல்லோர் அன்பும் மாறி மறைந்து மாயமாகுதே. உம் அன்பு மட்டும் என்றென்றும் உண்மை ஆனதே. மற்ற எல்லோர் அன்பும் மாறி மறைந்து மாயமாகுதே. உம் அன்பு மட்டும் என்றென்றும் உண்மை ஆனதே. யார் தள்ளினாலும் என்னை தள்ளாத நேசர், எவர் வெறுத்தாலும் என்னை விரும்பிடும் நேசர். யார் தள்ளினாலும் என்னை தள்ளாத நேசர், எவர் வெறுத்தாலும் என்னை விரும்பிடும் நேசர். எவருக்கும் வேண்டாதவர் என் இயேசுவுக்கு மிகவும் வேண்டப்பட்டவர். எவருக்கும் வேண்டாதவர், என் இயேசுவுக்கு மிகவும் வேண்டப்பட்டவர், வேண்டப்பட்டவர், வேண்டப்பட்டவர்.
For the viewers of Heaven TV, we are giving our delightful wishes on Christmas and New Year on the behalf of EZRA Good News Mission Church.
Heaven TV நேயர்களுக்கு எங்களது EZRA good news mission சார்பாக christmas மற்றும் புத்தாண்டு நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம்.